குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், reiki master and tarot card reader. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது இரண்டு கிரகங்களும் வந்து ஜோதிட சாஸ்திரத்துல ரொம்ப முக்கியமான ரெண்டு கிரகங்கள். இவங்களோட பெயர்ச்சி வந்து நமக்கு ஒரு தாக்கத்தை கண்டிப்பா கொடுக்கும். இப்ப ராகு கேது வந்து நிழல் கிரகங்கள்னு சொல்றோம். இப்போ ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு தன்மை இருக்கும். ராகு கேது இரண்டும் வந்து ஒளியற்ற கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம், நிழல் கிரகங்கள்னு சொல்றோம். இவை இரண்டும் வந்து பின்னோக்கி நகரக்கூடிய தன்மை உள்ள கிரகங்கள். ராகு கேது பெயர்ச்சி எப்ப நடக்குது அப்படின்னா மே 18ஆம் தேதி மாலை 4:30 மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பெயர்ச்சியின் காரணமா நம்ம வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடைபெறும், என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன பலாபலன்கள் நம்ம அடைய போறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு பொது பலனா பார்க்க போறோம். இப்போ ராகு கேது பகவானுடைய காரகத்துவத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் வந்து அதோடைய முக்கியத்துவத்தையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். சனி பகவான் எப்படி தொழிலுக்கான காரகன், கர்ம காரகன்னு சொல்றோமோ, அதாவது விசிபிள் கர்மாஸ். ராகு கேது பகவான் ரெண்டு பேரும் நிழல் கிரகங்கள்ங்கிறனால இன்விசிபிள் கர்மாஸ். அது எப்படி அப்படின்னாக்கா, நம்ம ஒரு செயல் செய்யறோம், அதன் மூலமா ஒரு விசிபிளா ஒரு பணத்தை நம்ம ஒரு தொழில் பண்றோம், ஒரு பணத்தை பெறுறோம், அது வந்து குருவோட காரகத்துவத்துல போயிடுது. அந்த நம்ம செய்யற தொழில் வந்து நல்ல முறையில செஞ்சு ஒரு புண்ணியத்தை நம்ம சேர்க்கிறோம் அப்படின்னா அது வந்து ராகு கேது, அந்த புண்ணிய பாவங்களுக்கு ராகு கேது அதிபதியா காரகத்துவமா செயல்படுறாங்க அப்படிங்கறதான் வந்து ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. இந்த பாவ புண்ணியங்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம இந்த ஜென்மத்துல செய்யறது மட்டும் இல்ல, பூர்வ புண்ணிய, அதாவது நம்ம புனர்ஜென்மங்கள்ல முன் ஜென்மங்கள்ல பண்ணதும் வந்து நம்ம பேர்த் சார்ட்ல ரிஃப்ளெக்ட் ஆகும் கண்டிப்பா. ராகு கேது எந்த பிளேஸ்ல வந்து நம்ம ஜாதகத்துல எந்த பாவகத்துல இருக்காங்களோ, எந்த ஹவுஸ்ல இருக்காங்களோ அதை பொறுத்து நம்மளால கண்டிப்பா நம்ம என்ன பாவ புண்ணியங்களை செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பா ஒரு ஜோதிடரால அறுதியிட்டு சொல்ல முடியும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திர விதியில இருக்கு. இப்ப ராகு கேது உங்க சுய ஜாதகத்துல எந்த பாவகங்கள்ல இருக்காங்களோ அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு, உங்களோட பாவ புண்ணிய கர்மாக்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, உங்களோட பிறப்பின் நோக்கம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, இந்த ராகு கேது பெயர்ச்சியோட கோச்சார பலன்களை நீங்க பண்ணும்போது உங்களால வந்து பாவங்களை ரெடியூஸ் பண்ணி, உங்களோட பேட் கர்மாஸை ரெடியூஸ் பண்ணி குட் கர்மாஸ், உங்க புண்ணியங்களை என்ஹான்ஸ் பண்ணிக்க முடியும், அதிகரிச்சுக்க முடியும் அப்படிங்கிறத அந்த பெயர்ச்சிக்கான முக்கியத்துவம். இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான பலாபலன்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். மேஷ ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு ராகு பகவான் பிரவேசிக்கிறார். அதே மாதிரி கேது பகவான் 5ஆம் இடத்திற்கு பிரவேசிக்கிறார். 11ஆம் இடம்ங்கிறது என்னது? உங்களுடைய லாபஸ்தானம், உங்களுடைய நோய் தீரும் இடம், உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறும் இடம். இந்த மாதிரி இடத்துக்கு ராகு பகவான் பிரவேசிக்கும் போது ராகு பகவானுடைய காரகத்துவம் ஆல்ரெடி என்ன? நல்ல ஒரு பேராசையை தூண்டக்கூடியது, நல்ல ஒரு ஆசை, அது வேணும் இது வேணும் நம்மளால ஆசைப்பட வைப்பாரு. ஓகேவா? நம்ம வந்து இந்த விஷயம் வேணும் அப்படிங்கும்போது இந்த ராகு கேது பயிற்சியில நீங்க வந்து அதை முயற்சி பண்ணும்போது உங்களுடைய அபிலாஷைகள் அனைத்தும் நிறைவேறும், நல்ல தொழில் வளம் பெருகும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இந்த ராகு கேது பயிற்சியில உங்களுக்கு வந்து நல்ல ஒரு தொழில் அமையும். உங்களுக்கு ஆல்ரெடி ஏதாவது டிசீஸ் இருந்தது அப்படின்னா வந்து அது நோய் தீரும் இடம்ங்கிறதுனால உங்களுக்கு அதற்கான ட்ரீட்மெண்ட் ஆங்கில மருத்துவத்துல எடுக்கும்போது ராகு பகவான் வந்து ஆங்கில மருத்துவத்துக்கான அதிபதியா அதிகாரகத்துவத்தோட வெளிப்படுத்துவாரு. அப்ப ஆங்கில மருத்துவத்துல நீங்க அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு அந்த நோய்கள் தீரும். இரண்டாம் திருமணம் செய்யலாம் அப்படிங்கும்போது கொஞ்சம் நிதானிக்கணும். ஏன்னா ஏற்கனவே ஒரு திருமணம் செஞ்சு, ஆனா இரண்டாம் திருமணத்திற்கு இடமும் வந்து 11ஆம் இடம் தான். அப்ப வந்து ஏற்கனவே ஒரு திருமணம் செஞ்சிருக்கீங்க அப்படின்னாக்க இந்த இடத்துல உறவு சார்ந்த விஷயங்களை வந்து எப்பவுமே வந்து ராகு பகவான் வந்து கொஞ்சம் கத்திரிச்சுதான் வைப்பாரு. கேது பகவான் வந்து ஒரு இது மாதிரி கத்திரிச்சு கத்திரிச்சு திரும்ப இணைச்சு வைப்பாரு. பட் ராகு பகவான் ஒரே அடியா கத்திரிக்க தான் செய்வாரு. அப்ப வந்து நம்ம தந்தை, மூத்த சகோதரன், இரண்டாவது மனைவி, இரண்டாவது கணவன், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது நீங்க அந்த இடத்துல அந்த உறவு சார்ந்த விஷயங்கள்ல நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். உங்களுடைய பேச்சுனாலேயோ உங்களுடைய செயல்கள்னாலேயோ அவங்கள துன்புறுத்திட்டீங்க அப்படின்னா அந்த உறவு வந்து உங்களை விட்டு வெளியில விலகி போயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பலன்களை தருவாரு. அதே சமயம் பொருள் சார்ந்த விஷயங்களுக்கு பார்த்தா ராகு பகவான் வந்து நல்ல ஒரு சுகபோகத்தை தரக்கூடிய அமைப்புலதான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தா நீங்க உங்களுக்கு ஒரு நல்ல தொழில் அமையும். டெக்னாலஜி ரீதியான தொழில்கள், ஒரு நீங்க ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் ஒரு இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்ட் தனியா பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், டெக்னாலஜிக்கல் ரீதியான விஷயங்கள், டெக்னிக்கல் ரீதியான விஷயங்கள், ஒரு முதலீடு அந்த மாதிரியான விஷயங்கள், ஒரு நம்ம இப்போ ஷேர் மார்க்கெட் பண்றோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்ல ETFல முதலீடு பண்ணலான் இருக்கேன், தங்கத்துல முதலீடு பண்ணலான் இருக்கேன், இந்த மாதிரியான முதலீடு, இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நல்ல லாபத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு அதிகமான லாபங்கள் கிடைக்கும். அதே மாதிரி கேது பகவான் 5ஆம் இடத்திற்கு வரும்போது கேது ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ராகு பகவான் எவ்வளவுக்கு எவ்வளவு கொடுக்கிறாரோ அந்த விஷயங்களை கேது பகவான் அவ்வளவுக்கு அவ்வளவு தடுப்பாரு. அது வந்து ரெண்டுமே ஒரு காரிலேட்டடா ஒரு இன்டர் ரிலேட்டடான ஒரு இதுதான். ஏன்னா ராகுவும் கேதுவும் வந்து தலையும் உடலும் தான், ஆப்போசிட் ஆப்போசிட்.
கேது எப்படி சவுத் நோடுன்னு சொல்றோமோ ராகு வந்து நார்த் நோடு, ரெண்டு பேரும் ஈக்குவலா ஆப்போசிட்டா பாத்துக்கும் போது இவங்க கொடுக்கிற விஷயங்களை அவங்க தடுக்கிற வேலைகளை தான் பார்ப்பாங்க. அப்ப நமக்கு வந்து நிச்சயமா வந்து 5ஆம் இடத்துல இருக்கும்போது புத்தி, குலதெய்வம், குழந்தைகள் இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து இவர் வந்து நமக்கு வந்து நல்ல ஞானத்தை கொடுப்பாரு. அதாவது கெடுத்து ஞானத்தை கொடுப்பாரு. ராகு பகவான் எப்படி பேராசையை தூண்டி விட்டு அதை வெடுக்க வைப்பாரோ, இவர் அதிகமா அது வேண்டான்னு கெடுத்து கெடுத்து அந்த விஷயத்த பற்றற்று நீக்குவாரு கேது பகவான் அப்படின்னு சொல்லலாம். அப்ப கேது 5ல இருக்கும்போது உங்களுக்கு என்னென்ன நடக்கும் அப்படின்னா, உங்க புத்தி இன்னைக்கு ஒண்ணு நாளைக்கு ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வைக்கும். புத்தி பிழல்ற மாதிரி நம்ம எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம் வரும். அதனால கண்டிப்பா உங்களுடைய குலதெய்வத்தை நல்லா வேண்டிக்கணும். இந்த இடத்துல 5ஆம் இடம்ங்கிறது குலதெய்வத்தையும் டினோட் பண்ணும். அப்படி இருக்கும்போது நீங்க வந்து உங்க குலதெய்வத்தை நல்லா பிரார்த்தனை பண்ணி ஒரு ஸ்திரமான புத்தியோட உங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு ஸ்திரமான புத்தியோட நீங்க செய்யணும், செயல்களை செய்யணும். அதே மாதிரி பேராசையை தூண்டக்கூடியது வந்து ராகு பகவான். அதன் மூலமா நடக்கக்கூடிய கெடுதலை உங்களுக்கு பிரதிபலிக்கிறது கேது பகவான். அப்படி இருக்கும்போது நீங்க இன்னும் நிதானிக்கணும். உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஏற்றங்கள் இருக்கும். உடனே வந்து நீங்க அதிகமா அகலக்கால் வச்சிடக்கூடாது. ரொம்ப நிதானிச்சு அந்த வேலைகளை செய்யணும். குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல நல்லா படிக்க, குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பை கொடுப்பாரு. உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து தேவையான படிப்பு சார்ந்த விஷயங்களை நிறைய கொடுப்பாரு. அந்த அன்னோனியத்தை கொஞ்சம் தடுப்பாரு. அம்மா சொல்றதை கேட்காம அப்பா சொல்றதை கேட்காம நீங்க இது படின்னு சொல்லுவீங்க. அந்த குழந்தைங்க இல்ல இந்த கோர்ஸ் இப்ப ஸ்கோப் இல்ல, நான் அதை படிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்களை ஒண்ணு உங்களுடைய பேச்சுக்கு முரண்பட்டபடியா செயல்படுவாங்க. அந்த மாதிரியான பலாபலன்களை கேது பகவான் கொடுப்பாரு. அதை தவிர புத்தி ஆயிடுச்சு, குலதெய்வம் ஆயிடுச்சு, குழந்தைகள் ஆயிடுச்சு. அதை தவிர என்ன கேது பகவான் கொடுப்பாங்க 5ஆம் ஸ்தானத்துல அப்படின்னாக்கா நல்ல ஞானத்தை கொடுப்பாங்க. ஒரு மோட்சத்துக்கான ஒரு ஞானக்காரகன்னு சொல்றோம் இல்லையா, ஒரு நல்ல மோட்சத்துக்கான ஒரு ஆன்மீகத்துக்கான ஒரு பாதையை உங்களுக்கு வழிகாட்டுவார். ஒரு தியான பயிற்சி உங்களால எடுக்க முடியும், ஒரு யோக பயிற்சி எடுக்க முடியும், புதிதா ஒரு கலையை கத்துக் கொடுப்பாரு. அதே மாதிரி ஒரு பொருள், நீங்க ஒரு பொருள் ரொம்ப ஆசைப்படுவீங்க. அந்த ஆசையை ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு அதை கிடைக்காமையே பண்ணி அந்த பொருள் மேல இருக்கிற பற்றை நீக்குவாரு. உங்க குழந்தைகள் மேல நீங்க அதிக பிரியம் அதிக ஆசை வச்சிருந்தீங்கன்னா அவங்க சொல்றதை கேட்காத போது உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு வெறுமை ஏற்படும். அந்த மாதிரி விஷயங்களை கேது பகவான் கொடுப்பாரு. பொதுவான பலனா இதை நம்ம பார்க்கிறோம். ஒரு 11 5 அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பொதுவான பலனா வந்து உங்களுக்கு நிறைய பொருள் பணம் இதெல்லாம் அதிகமா வரும்போது குடும்பம் பாசம் இந்த மாதிரி விஷயங்கள் தடைபடும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பா இருக்கு. ஆனா வந்து நம்ம வந்து இதை வந்து நிதானமா நம்ம செயல்படும் போது எந்த அளவுக்கு நம்ம நிதானிச்சு யோசிச்சு, ஏன்னா ஒரு ஜோதிடரோட ஆலோசனை நமக்கு கிடைக்கும் போது ஓகே இந்தந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு ஹேர்டில் இருக்கு, இந்தந்த இடத்துல நமக்கு ஒரு தடை இருக்கு, ஒரு அப்டக்கல் இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கேத்த மாதிரி நம்ம செயல்பட வசதியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து நல்ல லாபம் வரும், நல்ல பணவரவு அதிகமா இருக்கும். அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல ஒரு வெறுமை ஏற்படும்.
இரண்டாம் திருமணம், இரண்டாவது மனைவி இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு இணக்கமற்ற தன்மை ஏற்படும். தந்தையோடையும் மூத்த சகோதரனோடையும் ஒரு இணக்கமற்ற தன்மை ஏற்படும். ஆனா அவங்க மூலமா நமக்கு லாபங்கள் அதிகரிக்கும். அவங்க ஒரு ஐடியா கொடுத்திருப்பாங்க, அந்த ஐடியாவை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணா நமக்கு அதிக லாபங்கள் வரும். இந்த மாதிரி விஷயங்கள் ஒண்ணு வந்து கொடுப்பாங்க, இன்னொன்னு கெடுப்பாங்க. இதுதான் ராகு கேதுவுடைய காரகத்துவமா இருக்கு. இப்படி இருக்கும்போது நம்ம வந்து தாராளமா வந்து ஒரு ஐடியா இம்ப்ளிமெண்ட் பண்ணி நம்ம நல்ல லாபங்களை சம்பாதிக்கலாம். நம்ம தொழில் ரீதியா நல்ல லாபங்கள் வரும். ஒரு புதிய முயற்சிகள் நீங்க பண்ணலாம், டெக்னாலஜிக்கல் ரீதியா பண்ணலாம். அதே மாதிரி ஒரு ஞான பாதை, புதுசா நம்ம ஒரு தியானம் கத்துக்கிட்டு ஒரு யோக பயிற்சி கத்துக்கிட்டு நம்ம வந்து நம்ம மோட்ச வாழ்க்கைக்கு உண்டான ஒரு ஸ்டெப் எடுத்தும் வைக்கலாம். இந்த மாதிரியான பலாபலன்களை ராகு அண்ட் கேது பகவான் நமக்கு இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு பொதுவான பலன் தான். நம்ம வந்து சுய ஜாதகத்தின் அடிப்படையில ராகு பகவானும் கேது பகவானும் உங்க சுய ஜாதகத்துல எந்த பாவகத்துல இருக்காங்க, எந்த காரகத்துவத்தை வாங்கி இருக்காங்க அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணி பார்த்து நம்ம எடுக்கும்போது நம்ம சிறப்பான பலன்களை ஒரு 100% அக்யூரேட்டா எடுக்க முடியும். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்னா கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.